பாடலாசிரியரான கவிஞர் ஸ்நேகன் அவங்களுடைய இரட்டை குழந்தைகளுக்கு இப்போ பெயர் சூட்டியிருக்காங்க. அந்த ஒரு ஹாப்பி நியூஸ் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. உலகநாயகன் kamalhaasan அவங்களுடைய தலைமையில் 2020ஆம் ஆண்டு ஸ்நேகன் மற்றும் கனிகா இவர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா காதலிச்சு இவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கப்பலுக்கு இப்போ ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்காங்க. ஸ்நேகன் மற்றும் கனிகா இந்த கப்பலுக்கு இரட்டை குழந்தைக்கு பிறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஹாப்பி நியூஸ் இப்போ 1 வீக் முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்களுடைய இரட்டை பெண் குழந்தைகளுக்கு இப்போ உலகநாயகன் kamalhaasan அவர்கள் பேர் வச்சிருக்காங்க. உலகநாயகன் kamalhaasan அவர்கள் இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தங்க காப்பு வந்து அணிவிச்சு அதே போல் இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப க்யூட்டான நேமையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் ஒரு குழந்தைக்கு காதல் கனிகா ஸ்நேகன் அப்படின்னும் இன்னொரு குழந்தைக்கு கவிதை கனிகா ஸ்நேகன் அப்படின்னும் ரொம்பவே க்யூட்டாக ஒரு தமிழ் வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா இவங்க ஜோடிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பேரை வச்சுருக்காங்க. அண்ட் இந்த ஹாப்பி நியூஸை கனிகா மற்றும் ஸ்நேகன் அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி இப்போ ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. கனிகா மற்றும் ஸ்நேகன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் மேலே லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இவங்க ரெண்டு பேருக்குமே ட்வின்ஸ் தான் பிறக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு நியூஸுமே ஷேர் பண்ணல. அண்ட் இப்போ 1 வீக்கு முன்னாடி இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுலேருந்து இவங்க நிறைய ஹாப்பியாக நியூஸை இப்போ ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. உலகநாயகன் kamalhaasan பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே போய் நேரில் சென்று ஆசீர்வாதம் பெறுவாங்க. அதே போல் அவங்க ரெண்டு குழந்தைகளையுமே நேரில் கொண்டு போய் உலகநாயகன் அவங்களுடைய தலைமையிலே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நேம் வச்சுருக்காங்க. kamalhaasan அவர்களை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதே போல் இப்போ இந்த ஹாப்பி மூமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய இந்த ரெண்டு குழந்தைகளுக்குமே ரொம்ப வித்தியாசம் பார்த்தீங்கன்னா காதல் கவிதை அப்படின்னு நேம் வச்சுருக்காங்க. ஸ்நேகன் மற்றும் கனிகா இவங்க ட்வின் பேபிஸோட இந்த நேமிங் செரமனியோடைய ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாஸில் வைரலாக்கிட்டு இருக்கு. இந்த க்யூட்டான ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு விஷ் பண்ண நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.